லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அனத்தியாயன காலத்தினுடைய இருபத்தி இரண்டாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கடத்தந்தாதியினுடைய பத்தொன்பதாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். தோழி தன்னுடைய தலைவிக்காக சந்திரனை பார்த்து சொல்வது போல உள்ள பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பற்றபிரான் பொத்தாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. பத்து ஒன்பதாவது பாசுரம். பற்றி இராமல் கலைபோல் வெளுத்து உடல் பாதி இரா பற்றி ராப்பகல் நின்கண் பனிமல்கி மாசு அடைந்து நிற்றி ராக மொழிச்சியை போல் நெடுவேங்கடத்துள் வெற்றி ராமனை வேட்டாய்கொள் நீயும் சொல் வெண்மதியே. இது தோழி தலைவியினுடைய பிரிவின் துன்பத்தை பார்க்க முடியாமல் சந்திரனை பார்த்து சொல்லுவதான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்திற்கு ஒரு மூலம் இருக்கிறது. இது திருவாய்மொழியை தழுவியுள்ள ஒரு பாசுரம். திருவாய்மொழியிலே வரக்கூடிய இரண்டாம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம். நைவாய வெம்மே போல் நான்மதியே நீ இந்நாள் மைவான் இருளகற்றாய் மாழாந்து தேம்பதியால் ஐவார் அனைமேல் ஆழி பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உன் மெய்நீர்மை போற்றாயே என்று சொல்லுகிறது.
பொருள், வெண்மறை நிறமான சந்திரனே, நீ ஒரு இடத்தில் நிற்காமல் இங்கும் இங்கும் அலைந்து கொண்டு போய் உடல் இளைத்து போய் கருத்து போய் ஒரு நாள் முழுதும் கருமையாகவே மாறி கண்களிலே நீர் வற்றி ராப்பகல் தூக்கம் இல்லாததனால் கண்களிலே நீர் வற்றி கண்ணீர் மல்க கண்ணும் மாசடைந்து என்னுடைய அழகான கிள்ளை மொழி பேசக்கூடிய தலைவியைப் போலத்தான் நீயும் திருவேங்கட மலையிலே இருக்கக்கூடிய பெருமாளை நம்பினாயோ, அதனால் தான் உனக்கும் இந்த துன்பமோ, சொல்ல மாட்டாயா என்று கேட்கிறார். இது தன்னுட் கையராயிடு கிளவி எனப்படும். அதாவது தமக்கு நேர்ந்த துன்பத்தை தம் ஆற்றாமையால் பிரிதொன்றின் மேலிட்டு சொல்லும் சொல். இது தலைவி தோழி இருவருக்குமே பொருந்தும். தனக்கேற்பட்ட துன்பம் அது தன்தான் தனக்கு மட்டும்தான் ஏற்படவில்லை, மற்றவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய வகையிலே ஆன செய்யும். தலைவனை பிரிந்து வருந்துகிற போது கண்ணுக்கு தோன்றுகிற பொருளெல்லாம் வருத்தத்தை தருவதாகவே இருக்கிறது. சந்திரனை நோக்கி நீயும் வேட்கை நோயால் ஈடுபடுகின்றனையோ என்கிறார். இதில் சொற்களை பிரிக்காமலேயே இரு பொருள் படுதல் கூட உண்டு. ராமன் என்பது தனது திறமை தனது திருமேனி அழகாலும் நற்குண செயல்களாலும் யாவரையும் தன் பக்கம் இழுத்தவன், மனம் கழித்திருக்க செய்பவன் என்ற ஒரு பொருள் உண்டு. ஆண்டாளும் மனதுக்கு இனியான் என்று அதை பற்றி பேசுவார். பெருமானுடைய பூரண அனுபவத்தை பெறாமையால் ஐயங்கார் உடல் மெலிந்து ராவும் பகலும் தூக்கம் இல்லாமல் கண்ணீர் பெருக்கிக் கொண்டு புரண்டபடி உடம்பிலே மாசுபடியபடியே நிற்கிற நிலையை கண்ட அவருடைய சிஷ்யர்கள் நண்பர்கள் அவரிடம் தமக்குள்ள அன்பு மிகுதியால் தம் கண்ணெதிரே தோன்றுகிற பொருள்களெல்லாம் பெருமானை பிரிந்து வருகின்றனாகவே கொண்டு இந்த செய்யுள் அமைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், பிரிவின் துன்பத்திலே பெருமாளை காண முடியவில்லை என்பதை பார்க்கும்போது சந்திரனை பார்த்து சொல்றாங்க, நீயும் பகவானை பிரிந்து நோவுபடுகிறாயோ, அதனால்தான் வளர்ந்தும் தேய்ந்தும் போகிறாயோ என்று கேட்பதான அழகான பாசுரம் இந்த பாசுரம். தன்னுடைய தோழிக்காக தலைவிக்காக தோழி பேசியது போல் இருந்தாலும் இங்கே தங்களுடைய தலைவனான பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்கிற பக்தனுக்காக அவர்களுடைய அடியார்கள் பேசுவதான செய்யுளாக பாசுரமாக இந்த பாசுரத்தை பார்க்கலாம். அவனோடு சேர்ந்திருக்கும் போது இருக்கிற இன்பம் அவனை பிரிந்த போது ஏற்படுகிற துன்பத்தின் காரணமாக அவனை விட்டு எதை பார்த்தாலுமே அவை எதிரில் இருக்கிற அல்லாமும் கூட பெருமாளை பிரிந்து வந்திருக்கிறது போல இருக்கிறது என்ற தோற்றத்தை உருவாக்குகிற அந்த நிலையை உணர்ந்து அந்த நிலையிலே அனுபவித்து துயரமுற்றிருக்கிற பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய சீடர்கள் சந்திரனை பார்த்து கேட்பதாக உள்ள அமைத்த பாசுரத்தை பிள்ளை பெருமாள் ஐயங்காரை பாடியுள்ள பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். பற்றி இராமல் கலை போல் வெளுத்து உடல் பாதி இரா பற்றி ராப்பகல் நின் கண்மல் பனிமல்கி மாசடைந்து நிற்றி ராக மொழிச்சியை போல் நெடுவேங்கடத்துள் வெற்றி இராமனை வேட்டாய் சொல் வேட்டாய் கொல் நீயும் சொல் வெண்மதியே.
ராக மொழிச்சியை என்று தன்னுடைய தலைவியை பற்றி பேசுகிறார். அழகான கிள்ளி மொழி பேசக்கூடிய என்னுடைய தலைவி தலைவனை பிரிந்து வாட்டமுற்றது போலவே ஏ சந்திரனே, நீயும் திரு திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை ஆசிரியித்து பிரிந்ததனால் துன்பமாகப்படுகிறாயோ துன்பப்படுகிறாயோ என்று சொல்லுகிற பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரிவா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.